அருமை நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, ரமலானுடைய கடைசி ஒற்றை படைகளில் லைலத்துல் கத்ரை தேடிக்கிறங்க. அது பிற 21 இருக்கலாம், 23 இருக்கலாம், 25 இருக்கலாம், அல்லது 27 இருக்கலாம், 29 கூட இருக்கலாம். ஏன் 21க்கு இந்த மாதிரி செலப்ரேட் பண்ணலை, 23க்கு இந்த மாதிரி பண்ணலை, 25 பண்ணலை, 27 மட்டும் ஏன் இந்த அளவுக்கு முக்கியத்துவம்? பொதுவாக எல்லா ஒற்றைப்படை இரவையும் கண்ணியப்படுத்தணும், அப்பதான் லைலத்துல் கத்ர் இரவை அடைய முடியும். எல்லா ஊர்களிலும் அது நடைமுறைப்படுத்தப்படுகிறது, அல்ஹம்துலில்லாஹ். நாம் அதை நடைமுறைப்படுத்தணும். ஆனால் 27க்கு மட்டும் கொஞ்சம் கூடுதல் கவனம். 21ல இல்லைன்னு நம்ம சொல்ல வரல, 23 இருக்காதுன்னு நம்ம சொல்ல வரல, 25, 27, 29 எதில் வேண்டுமானாலும் இருக்கலாம், இதான் ஹதீஸ். ஆனால் 27 மட்டும் ஏன் நம்ம தூக்கி பிடிச்சி நிற்கிறோம், கொஞ்சம் கூடுதல் கவனம் கொடுக்குறோம் அப்படின்னு சொன்னால், காரணம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தான் சொல்லி கொடுத்தாங்க. அதை ரசூலுல்லாஹ் தான் ஒற்றைப்படையில் தேடுங்கண்டாங்க. அதே ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சில குழுவையும் சில குறிப்புகளையும் அடையாளப்படுத்தி காட்டினாங்க. ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, லைலத்துல் கத்ருடைய இரவை 27இல் தேடிக்கொள்ளுங்கள். இப்னு உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள். இது அகமது ஷரீஃபில் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. முஆவியா ரலியல்லாஹு அன்ஹு அறிவிக்கிறாங்க, நீங்க லைலத்துல் கத்ரை 27இல் தேடிக்கொள்ளுங்கள். இந்த ஹதீஸும் அபூதாவுதியிலே பதிவு செய்யப்பட்டு இருக்கிறது. அதே மாதிரி நிறைய சஹாபாக்கள், நுஅமான் இப்னு பஷீர் என்கிற ஒரு சஹாபி, அந்த சஹாபி சொல்றாங்க, ரசூலுல்லாஹ் பிற 23ல எங்களுக்கு தொழு வச்சாங்க, அந்த இரவை 3 பங்கா பிரித்து 3ல ஒரே ஒரு பகுதி மட்டும் எங்களுக்கு தொழு வச்சாங்க. இந்த இரவை 3 பங்கா பிரித்து இப்போ ஒரு 10 மணி வரைக்கும் தொழு வச்சாங்க. 25வது பிறையில அந்த இரவை 2ஆ பிரித்து தொழு வச்சாங்க. அதாவது நடு நைட்டு வரைக்கும், ஒரு 12 மணி வரைக்கும். அதே ரசூலுல்லாஹ் பிறை 27 அன்று தொழு வச்சாங்க. எந்த அளவுக்குன்னு சொன்னால், நாங்கள் சகர் செய்யறதுக்கு நேரம் பத்தாதோ அப்படின்னு நாங்கள் பயந்தோம். சகர் நேரம் வரும் வரை தொழுகை நடத்தினார்கள். இந்த ஹதீஸ் அகமதிலே பதிவு செய்யப்பட்டு இருக்கிறது. 21 இருக்கலாங்கிறதுக்கு ஆதாரம் இருக்குது, 23க்கும் இருக்குன்ற ஆதாரம் சொல்ல முடியும் என்னால். அபு சைதுல குதிரை நல்லா இருக்கு. இது வந்து நீண்ட ஒரு பேச்சு, நான் அதுக்குள்ளே போக வரல, அதுக்குள்ளே போக விரும்பலை. எதுக்கு 27 மட்டும் நம்ம கொண்டாடுறோம்னு சொன்னால், சஹாபாக்கள் இதை ஊர்ஜிதப்படுத்தி இருக்கிறாங்க. சாதாரணமாக சொல்லலை, இது அத்தனையும் ரசூலுல்லா இதில் தேடிக்கிறீங்கன்னு சொன்னதோட நிப்பாட்டலை. சஹாபாக்களில் உபை இப்னு காப் என்கிற ஒரு நபித்தோழர், சிறந்த ஒரு சஹாபி, சையீதுல் குர்ஆன், அழகா ஓதக்கூடியவர். எந்த அளவுக்குன்னு சொன்னால், அல்லாஹு தஆலா அவங்க பேரை சொல்லி இவங்கள்ட்ட போய் நீங்கள் ஓதுங்கன்னு ரசூலுல்லாஹ் பார்த்து அல்லாஹ் சொன்னான். உபை இப்னு கஅப் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க சொல்கிறாங்க, வல்லாஹி அல்லாஹ்வின் மீது சத்தியமாக லைலத்துல் கத்ர் 27 தான் அடிச்சு சொல்கிறாங்க. சாதா சீதா ஆள் இல்லை, சஹாபாக்கள் மிகப்பெரிய உன்னதமான ஒரு மனிதர் உபை இப்னு கஅப் ரலியல்லாஹு அன்ஹு. ஓதுனாங்கன்னு சொன்னால் அல்லாஹவே கேட்பான். அந்த அளவுக்கு மிக அற்புதமான குரலுக்கு சொந்தக்காரர். அல்லாஹுடைய தூதரை அல்லாஹ் சொன்னான், அவங்ககிட்ட போய் நீங்கள் ஓதி காட்டுங்கன்னு. அல்லாஹுடைய நாவாலே அவருடைய பெயர் மொழியப்பட்டது. அப்படியாப்பட்ட சிறந்த சஹாபி அல்லாஹ் மேல சத்தியமா லைலத்துல் கத்ர் 27 தான் சொல்றாங்க. இது மாதிரி நிறைய ஆதாரங்களை சொல்ல முடியும், தேவையில்லை. நம்பக்கூடியவர்களுக்கு ஆதாரங்கள் தேவையில்லை. அமல் செய்யறதுக்கு என்னங்க ஆதாரம்? வெளியில போய் நின்றா நான் நாலு கதை பேசுவேன், செல்லை எடுத்து நோண்டுவேன், யாருக்கு யாராச்சும் பண்ணுவேன், ஏதாவது தேவையில்லாத வேலையை பார்ப்போம். பள்ளியாசலம் இருக்கிற பொழுது அமல்கள் செய்கிறோம். அமல் செய்கிறதுக்கு என்ன ஆதாரம்? தாராளமாக ஒற்றைப்படை இரவுகளில் அமல் செய்து கொள்ளலாம். 27 நம்முடைய முன்னோர்கள் ஏன் இந்த அளவுக்கு கொண்டு வந்தாங்கன்னா இதான் காரணம். ரசூலுல்லாஹ் காட்டின வழிமுறை தான் காரணம். சஹாபாக்கள் அணித்தரம் அதில் நின்றது தான் காரணம். அதற்கு பின்னால் வாழையடி வாழையாக இமாம்கள் செஞ்சதுதான் காரணம். நமக்கு ஆலிம்கள் கொண்டு வந்து சேர்த்தனால தான் அது மக்களிடத்தில் அங்கீகரிக்கப்பட்டது. மக்களிடத்தில் அங்கீகரிக்கப்பட்டது அல்லாஹ்விடத்திலும் அங்கீகரிக்கப்படும். அதனால 27 முடிச்சு புட்டு தொங்கிக்கிட்டு நிற்கக்கூடாது. மற்ற ஒற்றைப்படை இரவுகளிலும் அமல் செய்ய இன்ஷால்லா முயற்சி செய்யணும் என்ற அடிப்படையில் இன்ஷால்லா இன்று இரவு நம்ம முடிஞ்ச அளவுக்கு பள்ளியாசல் நமக்காண்டி ஒரு குறிப்பிட்ட ஒரு நேரம் ஒதுக்கி இருக்கிறாங்க. இன்ஷால்லா அதுக்குள்ள நம்ம முடிச்சிருவோம். நீங்கள் இன்ஷால்லா தனிப்பட்ட முறையில் வீடுகளில் இருக்கிற பொழுது திக்ர் செய்து கொண்டோ, அல்லது தஹஜ்ஜுடைய நேரங்களில் தஹஜ்ஜுடைய தொழுகை தொழுது கொண்டோ, அல்லது குர்ஆனை ஓதிக்கொண்டோ இன்ஷால்லா இந்த இரவை முழுக்க முழுக்க கழிக்க இன்ஷால்லா நம்ம முயற்சி செய்யணும். நியத்து வைக்கணும். முதல்ல என் மனசுல இந்த இரவுக்குண்டு ஒரு மகத்துவம் இருக்குன்னு நான் விளங்கணும். ஏன் அல்லாஹ் சொல்றான், இன்ன அன்சல்னா ஃபி லைலத்துல் கத்ர் லைலத் ஒமாதராக்க மா லைலத்துல் கத்ர் லைலத்துல் கத்ர் ஹைரு மின் அல்ஃபி ஷஹர். அல்லாஹ் ஒரு சூறாவே இந்த இரவை பற்றி இறக்கி வச்சிருக்கிறான். அதனால என் மனசுல நான் முதல்ல என்ன விளங்கணும், இந்த இரவு லைலத்துல் கத்ரா இருக்கணும்னு முதல்ல நம்ம நியத்து வைக்கணும். காரணம், நம்ம செய்யக்கூடிய அமலுக்கு அல்லாஹ் கூலி தராம போயிட மாட்டான். இப்போ நான் நின்று தொழுவுறேன்னு சொன்னா அந்த தொழுகை ஏன் தொழுவுனா நல்லா தூக்கி வீசிட மாட்டான். நான் செஞ்ச தொழுகைக்கான கூலி எனக்கு கிடைக்கும். இந்த இரவுல நான் ஒரு ஆளுக்கு தூக்கி 1000 ரூபாய் கொடுக்குறேன்னு சொன்னால் அதற்கான கூலி எல்லாம் எனக்கு தருவான். இந்த இரவுல குர்ஆன் எடுத்து நான் ஒரு ஜுஸ் எடுத்து ஓதுனேன்னு சொன்னால் அது வீணாக போயிடாது.
அது எனக்கு கூலியாக கிடைக்கும் இன்ஷா அல்லாஹ். அல்லாஹ் தஆலா நாம் செய்யக்கூடிய அமல்களுடைய கூலியை வீணாக்க மாட்டான் அல்லாஹ் சொல்கிறான். அதனால இந்த இரவு இன்ஷா அல்லாஹ் நம்ம முதல்ல நிய்யத்து வைக்கணும். இந்த இரவு அல்லாஹ் யா அல்லாஹ் இந்த இரவை லைலத்துல் கத்ரா ஆக்கி விட்டுரு. ஏன் இந்த ஒரு இரவு நம்ம அடைஞ்சிட்டோம்னு சொன்னால் சுமார் 80 வருஷம் நன்மையை நம்ம பெற்றிருக்கிறோம். 80 வருஷம் வாழ்ந்த நன்மை அல்ல, 80 வருஷமா நம்ம அமல் செஞ்ச நன்மை. ஒரு ஆளுக்கு 10 லைலத்துல் கத்ர் கிடைச்சிருச்சுன்னு வச்சுக்கிறோங்க, அவர் எவ்வளோ நன்மையை பெறாரு? 800 வருஷம் அமல் செஞ்ச நன்மையை பெறார். வெறும் 10 வருஷம். ஒருத்தர் உங்களுக்கு 50 வயசுன்னு சொன்னால் அப்போ அவங்க எவ்வளோ நன்மையை பெற்றிருப்பாங்க, எத்தனை வருஷம். அதனால இந்த இரவு முதல்ல ஒரு மகத்துவமான இரவுன்னு நான் நினைக்கணும். அப்படி நினைச்சாதான் என்னால் நின்று தொழுவ முடியும். இந்த இரவுக்கு ஒரு சிறப்பு இருக்குன்னு நம்ம முதல்ல நினைக்கணும். அப்பதான் குர்ஆன் எடுத்து வச்சு ஓதம் நம்மளுக்கு மனசு வரும். டெய்லி தானே தூங்குறோம், டெய்லி தானே அரட்டை அடிக்கிறோம், டெய்லியும் தானே பேச்சு பேசுகிறோம், குடும்பத்தோட இருக்கிறோம். இன்னைக்கு ஒரு நாள் இரவு அல்லாஹ்வுக்காக இன்ஷா அல்லாஹ் நம்முடைய பொழுதை கழிக்கன்னு நியத்து வச்சுக்கிறணும். காரணம், இந்த ஊர்ல இருக்கிற நம்ம மட்டும் இப்போ முழிச்சு இல்லை, தமிழகம் முழுக்க, இந்தியா முழுக்க, உலகம் முழுக்க முழிச்சிருக்கிறாங்க. நேற்று பாருங்க, சவுதியில 34 லட்சம் பேர் கலந்துருக்கிறாங்க. அல்லாஹ் தஆலா அது மாதிரியான பாக்கியத்தை நம்மளுக்கு தரணும். லைலத்துல் கதிர்ங்கிற இரவு சிறப்பை உலகம் அறிஞ்சிருக்கு 27 ஆண்டு. காரணம், ரசூலுல்லாஹ், சஹாபாக்கள், இமாம்கள் வாழையடி வாழையா வந்துச்சு. ஏதோ ஒரு சில பேர் கொசுறு அங்கங்கே சில சில கொசுறு நம்மளை சொல்லலாம், அதை நம்ம கண்டுக்கிற தேவையில்லை. அல்ஹம்துலில்லாஹ். ஆக இந்த இரவுக்குன்னு ஒரு சிறப்பு இருக்குன்னு நம்முடைய மனசுல விளங்கணும், அமல் செய்யணும், நியத்து வச்சுக்கிறணும். அல்லாஹ் தஆலா நிச்சயமாக அதற்கான கூலியை தருவான். அருமையானவர்களே, இந்த இரவில் ஒரு சில விஷயங்களை மாத்திரம் உங்களுடன் பகிர்ந்து கொண்டு என்னுடைய உரையை இன்ஷா அல்லாஹ் நான் முடிச்சிருவேன். காரணம், இது இபாதத்துக்குரிய இரவு, பயானுக்குரிய இரவு அல்ல. அதனால ஒரு சில விஷயங்கள். அல்ஹம்துலில்லாஹ், இந்த ஊர் எம்ஆர் பட்டினம் மிகச்சிறந்த ஒரு ஊர். நான் ஒரு வருஷமாக இருக்கிறேன். அல்ஹம்துலில்லாஹ். என்னுடைய பார்வையில் இந்த ஊரை பற்றி சொல்கிறேன். ஏண்டா காரணம், நான் பல இடத்துல வேலை பார்த்துருக்கிறேன். 4-5 ஊருடைய மாஹூல் எனக்கு தெரியும். என்னுடைய 10 வருஷம், நான் 2019 2014 பட்டம் வாங்கினேன்னா இப்போ 2025, ஒரு 10-11 வருஷம். இது நாள் வரைக்கும் வேறு ஊர்களில் வேலை செஞ்சேன். அந்த ஊர்களுடைய மாஹூலையும் இந்த ஊருடைய மாஹூலையும் ஒரு ஒப்பீட்டு பார்க்கையில் அல்ஹம்துலில்லாஹ் இந்த ஊரை பொறுத்த வரைக்கும் மக்கள், நான் அறிஞ்ச வரையில சொல்லிக்கிறேன், அமைதியான மக்களாகவே இருக்கிறீங்க. அல்ஹம்துலில்லாஹ். யாருடைய சண்டைக்கும் போகிறதில்லை, யாருடைய ஒம்பு தும்புக்கும் போகிறதில்லை, நம்ம உண்டு நம்ம வேலை உண்டுன்னு இருக்கிறீங்க. அல்ஹம்துலில்லாஹ். யார்கிட்டையும் யார் பேசுகிறதும் கிடையாது, தெரியலை எனக்கு, ஆனால் அப்படிதான் இருக்கிறாங்க. அல்ஹம்துலில்லாஹ். அடுத்தவங்களுக்கு உதவி செய்கிறோமோ இல்லையா, யாருக்கும் உபத்திரம் செய்யாமல் இருந்துக்கிறோம்.
அமைதி. காரணம், நாங்கள் ஊருக்குள்ளே இருந்திருக்கிறேன். அந்த அடிப்படையில் பெண்களுக்கு மத்தியில் பார்த்தா பல ஊர்லலாம் ஆச்சா புச்சா அத்தார் பாச்சான்னு சொல்லிட்டு குழாயாடி சண்டை நடக்கும், அருவாள் எடுத்துக்கிட்டு தூக்கிட்டு ஓடுவாங்க. அந்த மாதிரிலாம் பெரிய பெரிய சண்டைலாம் நடக்கும். அங்கே இருக்கவே பயம் பதட்டமாக இருக்கும். நான் முன்னாடி இருந்த ஊர்லாம் ஒரே பதட்டமாகவே இருக்கும். 27 அந்த நைட்லாம் வந்துட்டால் போதும், தண்ணி அடிச்சுட்டு அங்கே உள்ள இளைஞர்கள்லாம் ஏன் கேட்குறேன் அல்ஹம்துலில்லாஹ் அது மாதிரிலாம் இருக்குன்னு வச்சுக்கிறீங்களேன். அந்த வகையில் பார்க்கிற பொழுது இந்த ஊர் அல்ஹம்துலில்லாஹ் அல்லாஹ்வுக்கு எல்லா புகழும். ஒரு அமைதியான ஒரு சூழல், ஒரு சுமூகமான ஒரு சூழல், ஒரு ஒற்றுமையான ஒரு சூழல். இன்ஷா அல்லாஹ் இந்த நிலை நீடிக்கணும். இன்னும் நம்முடைய வாழ்க்கையில இன்ஷா அல்லாஹ் ஒரு மெருகேற்றிக்கிறணும். நம்ம ஊருக்குள்ள ஒரு வெளியூர்காரங்க வரையிலேயே இஸ்லாமிய மாஹூல் தெரியணும். வரக்கூடியவங்களுக்கு இஸ்லாமிய உணர்வு ஊட்டப்படணும். அந்த ஈமானிய உணர்வு மெருகேறணும். அந்த அளவுக்கு இந்த ஊரை ஒரு இஸ்லாமிய செழிப்புடைய ஊராக மாத்திரணும். அதற்கான முயற்சிகளை இன்ஷா அல்லாஹ் செய்யணும். அதில் முதல் கடமைப்பட்டவங்க ஜமாத்து. ஜமாத்தாக இருக்கக்கூடியவங்க அதற்குண்டான எல்லா ஏற்பாடுகளையும் செஞ்சு தந்துடுவாங்க. இதை இப்போ ஒன்று கூடி இருக்கிறோம், இப்போ ஜமாத்து 10:30க்கே முடிக்கணும்னு சொன்னால் முடிச்சிருக்க வேண்டியதுதான். ஆனால் அதற்கான டயத்தை தராங்களா இல்லையா? அதற்கான ஒத்துழைப்பு இந்த எல்லா விஷயங்களையும் அவங்க அதை பார்த்துக்கிறட்டும். அதற்கு அடுத்தபடியாக ஊருடைய முன்னேற்றத்திற்கு மிகவும் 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 முக்கியமானவர்கள் இந்த ஊருடைய இளைஞர்கள். இந்த ஊர் தலை நிமிர்ந்து நிற்கணும்னு சொன்னால் அதற்கு காரணம் இளைஞர்களால தான் முடியும். இந்த ஊர் தலை குனியணுண்டாலும் அது ஊருடைய இளைஞர்களால தான் முடியும். இளைஞர்கள் தலை நிமிர்ந்து நின்றால் இந்த ஊர் உயர்ந்து நிற்கும். ஒரு ஊருடைய இளைஞர்கள் வழிகிட்டு போனால் அந்த ஊரே சின்ன பின்னமாக போயிடும். அல்ஹம்துலில்லாஹ், இந்த ஊருடைய இளைஞர்களை பொறுத்தவரை அல்ஹம்துலில்லாஹ் பார்த்தவரையில் எல்லாரும் அமைதியான முறையில தான் இருக்கிறாங்க. அன்னைக்கு கூட ஒரு 23 25 அன்னைக்குண்டு ஊருக்கே உணவு கொடுத்தாங்களா இல்லை? இது மாதிரியான ஒரு மனப்போக்கம் இருக்கணும். எல்லாருக்கும் போய் உணவு சேரணும். சகருடைய நேரத்தில் ஊர் கதவா தட்டி தட்டி அன்னைக்கெல்லாம் உணவு கொடுத்தாங்களா இல்லையா? இது போன்ற இளைஞர்கள் தான் இன்றைய காலத்தில் தேவை. இன்ஷா அல்லாஹ் இது நோம்போடு நின்றக்கூடாது. இந்த இளைஞர்களுடைய சேவை எல்லா நாளிலையும் இருக்கணும். உதாரணமாக இந்த ஊரை எடுத்துக்கிட்டோம்னு சொன்னால் எத்தனை பேர் விதவையாக இருப்பாங்க, கணவன் இல்லாத பெண்கள் இருப்பாங்க. அப்போ நம்ம வீட்டில் சாதாரணமாக நம்ம வீட்டில் சாப்பிட்றதுக்கு கஷ்டப்படுறோன்னு சொன்னால் ஒரு ஆம்பளை இருக்கிறாங்க, ஒரு 2-3 பிள்ளைகளுக்கு சாப்பிட்றதுக்கு கஷ்டப்படுறாங்க, மிடில் கிளாஸ். அப்போ கணவன் இல்லாத பெண் வீட்டில் என்ன பண்ணுவாங்க, எவ்வளோ கஷ்டப்படுவாங்க, அதை யோசிக்கணும். அன்றாட உணவுக்கு அவங்க என்ன பண்ணுவாங்க, அது மாதிரியான நிலை. அதே மாதிரி அந்த ஊருடைய சின்ன பிள்ளைங்களை ஒரு நல்ல வழிக்கு கொண்டு வரணும், அதையும் கையில் எடுத்துக்கிறணும். அதே மாதிரி அந்த ஊருடைய இளம் பெண்கள் விஷயத்தில் அவங்க அரணா நிற்கணும், அந்த பெண்களுக்கு அவங்களே பாதுகாப்பாக இருக்கணும். அதே மாதிரி அந்த ஊரில் யாராச்சும் ஒருத்தர் நல்லா படிக்கிறானா, ஆனால் வசதி இல்லை, அவங்களுக்குள்ள ஏற்பாடு என்ன பண்ணுறது, அவனை நல்ல ஒரு நிலைக்கு, அது உலக கல்வி விஷயத்திலோ மார்க்க கல்வி விஷயத்திலோ அது மாதிரியான விஷயங்களில் இளைஞர்கள் தான் பொறுப்படுத்துகிறணும். காரணம், ஜமாத் உங்களுக்கு முழு ஒத்துழைப்பு கொடுக்கும். ஜமாத்துடைய அனுமதி இல்லாமல் நம்மளை தான் தோன்றித்தனம் எதுவும் செஞ்சிடவும் கூடாது. காரணம், பெரியவர்களுடைய ஆலோசனை இருந்தால்தான் அந்த விஷயம் நீடிக்கும், நிரந்தரமாக பண்ண முடியும். அதனால இந்த ஊருடைய பொறுப்பாளிகள் இளைஞர்கள் தான். இளைஞர்கள் இந்த விஷயத்துல கொஞ்சம் முன்னால வரணும். வந்து இந்த ஊரை முன்னேற்றத்துக்கு என்ன வழி? பள்ளிவாசலை பெயிண்ட் அடிச்சா மட்டும் போதுமா? அல்லது மற்ற மற்ற வேலைகளை செஞ்சா மட்டும் போதுமா? ஊர்ல அடிப்படை தேவையுடையவர்கள் அன்றாடம் சாப்பிட்றாங்களான்னு பார்க்கணும். அன்றாடம் சாப்பிட்றதுக்கு கணவன் இல்லாத பெண் என்ன பண்றாங்க? வயசான அம்மா அப்பா பிள்ளைய உதறி விட்டுருக்கோம் அம்மா அப்பாவை, அந்த அம்மா அப்பா என்ன பண்றாங்க? இன்னைக்கு நம்ம அல்ஹம்துலில்லாஹ் பெருநாள் கொண்டாட நம்ம தயாரா இருக்கிறோம். எல்லா ட்ரெஸ்ஸும் எடுத்தாச்சு, எல்லா லொட்டு லொஸ்க்கு போக்குவரத்து நடந்துருச்சு. எத்தனையோ குடும்பங்கள் அதற்கு ஒரு நாள் சந்தோஷமா இருக்கிறது கூட வழி இல்லாமல் இருக்கிறாங்களே. அது மாதிரியான நபர்களை தேர்ந்தெடுக்கணும், ஒன்று சேரணும், ஒரு அசோசியேஷன் மாதிரி இருந்து அது மாதிரியான மக்கள் வீடு வீடாக தேடி போய் கொடுக்கணும். காரணம், எல்லோரும் கையேந்திர மாட்டாங்க, எல்லாரும் வீடு வீடா போய் கேட்டுற மாட்டாங்க. தன்மானம் உள்ளவர்கள் அல்லாஹ் குர்ஆன்ல இல் ஃபுகரா இல்லதீன முஹாஜிரூன், அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான், நீங்க கொடுக்க வேண்டிய தர்மம் யாருக்கு போய் சேரணும் தெரியுமா? கையேந்தி கேட்க வெக்கப்படுவாங்க, அவங்களுக்கு தேவை இருக்கும், எனக்கு தாங்கன்னு கேட்க வெக்கப்படுவாங்க, சாப்பிடாட்டியான்னு பட்டினியா கடந்துருவாங்க. அது மாதிரியான நபர்களை தேடி போய் சேர. அதனால அது போன்ற விஷயத்தில் இளைஞர்கள் இன்னும் இப்படி இந்த ரமலானுடைய மாதத்தில் உங்களுடைய சேவை மகத்தானதாக இருந்தது, அது போன்ற சேவை இன்ஷால்லா செய்யணும், தொடரணும் என்று ஊருடைய இளைஞர்களுக்கு கேட்டுக்கொள்கிறேன். அதே போன்று இந்த ஊருடைய பெண்கள், இளம் பெண்களுக்கு ஒரே ஒரு விஷயத்தை சொல்லுகிறேன். என்னன்னு சொன்னால், ஒரு ஊரினுடைய ஒரு பிள்ளை கெட்டு போனுச்சுன்னு சொன்னால் அந்த ஊருடைய பேரே கெட்டு போயிடும். இந்த எம்ஆர் பண்ணத்து பிள்ளையில ஒரு பிள்ளை கல்யாணம் முடிச்சு போய் இருக்குது தொண்டிலன்னு சொன்னால், எம்ஆர் பண்ணத்து பிள்ளையா, அது நல்ல பிள்ளைப்பா, அது மாதிரியான பெயரை வாங்கி கொடுக்கணும். எப்போ அந்த பேர் வரும்? நீங்கள் மார்க்கம் உள்ள பெண்களாக மாறணும். வெறுமனே மதரசால போய் ஓதி ஆலிமான் பட்டவங்கன்னா மட்டும் பத்தாது. ஆலிமாவா இருப்பாங்க, ஆனால் நேர நேரத்துக்கு தொழுவ மாட்டாங்க. அப்படி இருக்கக்கூடாது. நீங்களும் தீன்தாரியாக மாறி உங்கள் வீட்டில் உள்ள சூழலையும் மார்க்கம் சார்ந்த சூழலாக மாற்றி காட்டணும். ஒவ்வொரு வீட்டிலும் ஆலிமாக்கள் உருவாகணும், மார்க்கம் அறிந்த பெண்கள் உருவாகணும். அந்த வீட்டை நீங்கள் கையில் எடுக்கணும். நீங்களே வீட்டு நடுவில் டிவியை தூக்கி வைக்கக்கூடாது. நீங்கள் எப்போ பார்த்தாலும் மொபைலை நோண்டிக்கிட்டே, குறிப்பாக இளம் பெண்களுக்கு மொபைல் விஷயத்தில் தாய் தந்தைகள் கவனம் செலுத்தணும். அவங்க யார்கிட்ட பேசுகிறாங்க, யார்கிட்ட பழகுறாங்க, எங்கே போகிறாங்க, எங்கே வர்றாங்க நம்ம கண்காணிக்கணும். காரணம், உலகம் நவீனமயமாக்கப்பட்டதுன்னு நம்ம நினைக்கிறோம். ஆனால் அதனால் வந்த சீரழிவு என்னென்ன, சின்ன புள்ளன்னு இன்னைக்கு பார்க்கறது இல்லை, வயசானவங்கன்னு பார்க்கறது இல்லை. இன்னைக்கு மனுஷனா நடமாடுறவனா மிருகமாக இருக்கிறான் நிறைய பேர். நல்லா பாதுகாக்கணும். காரணம், 8 வயசு புள்ள கற்பழிக்கப்படுது, 90 வயது மூதாட்டி கற்பழிக்கப்படுறாங்க. இளம்பெண்கள் விஷயத்தில் நம்ம கண்ணும் காணாமலும் இருக்கக்கூடாது. காரணம், இந்த மொபைல் ஃபோனால் நான் என் ரூமில் இருந்துக்கிட்டு என்ன வேணாலும் பண்ண முடியும் என்கிற நிலை உருவாயிருச்சு. என் வீட்டு புள்ள என் வீட்டு உள்ளாக்க எவனும் வந்து பார்க்க முடியாது நம்ம நினைக்கிறோம். ஆனால் என் வீட்டு பிள்ளைகிட்ட என் அந்த புள்ள ரூமுக்குள்ளே எவன் வேணாலும் வரலாம் என்கிற நிலையை இன்றைய ஆன்லைன் உருவாக்கி விட்டது. இன்னைக்கு வாட்ஸ்அப்புங்கிறான், இன்ஸ்டாகிராம்ங்கிறான், ஃபேஸ்புக்குங்கிறான், எவன் வேண்டாலும் பேச முடியும் நம்ம பிள்ளைகிட்ட. அது எங்கே கொண்டாங்க கூட இருக்கலாம். அது மாதிரியான நிலைகள் எல்லாம் இன்னைக்கு சர்வசாதாரணமாக இருக்கா இல்லையா? நம்ம நம்ம பிள்ளைங்க தான், நம்ம புள்ள நல்ல புள்ள தான், என் புள்ள நான் பெத்த புள்ள, அதை என்ன நீங்கள் சொல்கிறது நம்ம கேட்கக்கூடாது. என் புள்ள நல்ல புள்ள தான், அந்த பிள்ளையுடைய வயசு நல்ல வயசு இல்லையே, ஏன் அந்த வயசு தானே நம்மளும் கிராஸ் பண்ணி வந்திருக்கிறோம். 18 வயசு புள்ள, 20 வயசு புள்ள என்ன தோணும் என்கிற உணர்வை பெற்றவர்கள் அதை சந்தேகம் என்கிற அடிப்படையில் வந்து விடாது, அது கண்காணிப்பு என்ற வரையில் வந்துவிடும். அதனால் இது சந்தேகம், பிள்ளையை சந்தேகப்படுறோம் அப்படின்னு நம்ம நினைக்கக்கூடாது. இது கண்காணிப்பு. அந்த விஷயத்துல நம்ம கவனம் செலுத்தலைன்னு சொன்னால் நம்முடைய பிள்ளைங்க அல்லாஹ் பாதுகாக்கணும். எத்தனை இடத்துல பார்க்குறோமா இல்லையா? அதனாலே இளம் பெண்கள் விஷயத்துல அவங்களுக்கு முதல்ல ப்ரைவேட்டாக மொபைல் ஃபோன் இருந்துச்சுன்னு சொன்னால் முதல்ல உடனே வாங்கிடணும். காரணம், எத்தனையோ ஊர்களில் நம்ம பார்க்குறோம் மோசமான நிலைகள் எல்லாம். அது மாதிரியான நிலை அல்ஹம்துலில்லாஹ் இங்கே இல்லைன்னு சொன்னால் அல்ஹம்துலில்லாஹ், அந்த முதல்ல அவங்க கையிலேருந்து பிடிங்கிறணும். அப்படி இருந்தாலும் அவங்களுக்குன்னு ஒரு ப்ரைவசி இருக்கக்கூடாது, அவங்களுக்குன்னு ஒரு லாக் இருக்கக்கூடாது. காரணம், என்ன வேணாலும் பண்ண முடியும் என் செல்லை வச்சுக்கிட்டு. நீங்கள் போய் பார்க்கலாம் என் வாட்ஸ்அப்பில், ஆனால் அதுக்குள்ளேயும் ஒரு லாக் வச்சுருப்பான். லாக்குக்குள்ளே ஒரு லாக், அதுக்குள்ளே ஒரு லாக், அதுக்குள்ளே ஒரு லாக்குண்டு எல்லாத்தையும் ஹைடு பண்ணி மறைச்சி என்னென்னமோ பண்ண முடியும். உதாரணமாக இப்போ செல்லில் கால்குலேட்டர்னு இருக்கு. கால்குலேட்டர்னு நம்ம என்ன நினைப்போம்? கணக்கு போடுறது நம்ம நினைப்போம். ஆனால் அதற்குள்ளே எல்லாத்தையும் மறைச்சி வைக்க முடியும் என்னன்னால கால்குலேட்டருக்குள்ள. காரணம், உலகம் என்னென்னமோ மாறிடுச்சு, நம்ம ஒன்றும் பழைய காலத்தில் இருக்கக்கூடாது. அதனால தான் நான் சொன்ன, நம்ம புள்ள நல்ல பிள்ளைங்க தான், ஆனால் கண்காணிக்கிற விஷயத்தில் கொஞ்சம் கவனம் செலுத்தணும். ஆக இளம் பெண்களுக்கு நான் சொல்லிக் கொள்வது அதுதான். அந்த விஷயத்தில் நீங்கள் மார்க்கமுள்ள பெண்களாக உருவாகணும். உங்களால் இந்த ஊருக்கு நல்ல பெயர் கிடைக்கணும். எம்ஆர் பண்ணத்து பிள்ளைங்களா நல்ல பிள்ளைங்க என்கிற பெயரை நீங்கள் உருவாக்க வேண்டும். அதே மாதிரி முழுமையான ஹிஜாபை பேணி வாழணும்.
நான் வருத்தமாகவே பதிவு செய்து கொள்கிறேன். ஒரு 10வது படிக்கிற பிள்ளை, 12வது படிக்கிற பிள்ளை, காலேஜ் படிக்கிற பிள்ளை, அந்த காலத்துலலாம் வயசானவங்க இந்த காலம் வரைக்கும் இப்போ நம்ம ரோட்டில் போனோம்னு சொன்னால் வயசான மூமாவாக இருப்பாங்க, அத்தமாவாக இருப்பாங்க, வயசானவங்களாக இருப்பாங்க. நம்ம நடந்து போவோம், அப்படியே திரும்பிக்கிறாங்க, மூஞ்ச முடிக்கிறாங்க. அது அந்த காலம். அந்த காலத்தில் ஏற்பட்ட ஒழுக்கம் என்பது அப்படி மிகச்சிறந்ததாக இன்று வரை அவர்களிடத்தில் பாரம்பரியமாக கடைபிடிக்கப்படுது. நம்ம சின்ன வயசாலே அவங்களுக்கு பேரனா இருப்போம், ஆனால் நம்ம நடந்து போயில அப்படியே மூஞ்ச முடிக்கிட்டு ஒழுக்கமாக போவாங்க, திரும்பிக்கிறாங்க. ஆனால் இன்னைக்குள்ள பிள்ளைய பாருங்க, நம்ம ஒதுங்கி போக வேண்டியதாக இருக்குது. அது பாட்டுக்கு ஒரு ஹயா, ஒரு வெட்கம் என்பது இல்லாமல் உருவாகக்கூடிய ஒரு நிலை இன்னைக்கு மோசமாயிருச்சு. கேட்டால் தொண்டி சிட்டியில் இல்லை எல்லா பெண்களும் அப்படிதான் இருக்கிறாங்கன்னு நம்ம சொல்கிறோம். ஆனால் மார்க்கம் அதை சொல்லித்தரவே இல்லை. காலம் மாறிவிட்டது என்பதற்காக மார்க்கத்தை மாத்திர முடியாது. அதனால் எத்தனையோ பாதிப்புகள். காரணம் மௌதியுல் ஃபித்னா, முகம்தான் ஒரு பெண்ணுடைய அழகத்தை வர்ணிக்கக்கூடியது. ஒரு பெண் எப்படியாப்பட்டவள் என்கிற அழகையும் எல்லா விஷயத்தையும் வர்ணிக்கக்கூடியது முகம்தான். முகத்தை பார்த்தாலே, அதனாலே முகத்தை முடிச்சு முடிஞ்ச அளவுக்கு ஹிஜாபுடன் பேணக்கூடிய பெண்களாக உருவாக்கிக்கிறேன். அந்த விஷயத்தில் பெற்றோர்களும் கொஞ்சம் கவனம் செலுத்த வேண்டுமாய் அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். அதே போன்று இந்த ஊருக்கு முக்கியமான பங்களிக்கக்கூடியவர்கள் தாய்மார்கள். தாய்மார்களும் இது போன்ற விஷயத்தில் தங்களுடைய பிள்ளைங்கள் விஷயத்துல கொஞ்சம் கவனம் செலுத்தணும். காரணம், நம்முடைய பிள்ளைங்களை, சின்ன பிள்ளைங்களை நல்ல முறையில் உருவாக்குறது உங்கள் கையில தான் இருக்குது. சொல்லுவாங்களா இல்லையா, தாயை போல பிள்ளை நூலை போல சேலண்டு. ஒரு நல்லவனாக ஆகுவதும் தீயவனாக ஆகுவதும் அவன் அன்னையின் வளர்ப்பினிலே அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால நீங்கள் எங்கே உங்களுடைய பிள்ளை எப்படி வளர்க்குறீங்களோ உங்கள் பிள்ளை அப்படி தான் உருவாகும். அதனால தாய்மார்கள், நீங்கள் டிவியை பார்த்துக்கிட்டே இருந்தால் உங்கள் பிள்ளை டிவியை பார்த்துக்கிட்டே தான் இருக்கும். நீங்கள் மொபைலை நோண்டிக்கிட்டே இருந்தால் உங்கள் பிள்ளை மொபைலை நோண்டிக்கிட்டே தான் இருக்கும். குறிப்பாக இன்னைக்குள்ள பிள்ளைங்கள்ட்ட நம்ம செல்லை கொடுத்தே வளர்க்குறோம். ஒரு சின்ன பிள்ளை, 3 வயசு பிள்ளை செல்லை கொடுத்துட்றோம், நம்மளை டார்ச்சர் பண்ணுதுண்டு அந்த பிள்ளையை கூப்பிடுங்க ஏன்ட்டு கேட்காது. நல்லா காது கேட்குற புள்ள, நல்லா பார்க்குற புள்ள, நல்லா விளங்குற புள்ள, பேசுகிற புள்ள செல்லை நொண்டையில் கூப்பிடுங்க, அது பாட்டுக்கு அதே தான் பார்த்துருக்குறோம், காது கேட்காத மாதிரி உட்காந்துருக்கும். ஒரு மொபைல் ஒரு பிள்ளைய செவிடா மாத்திருது. ஒரு மொபைல் ஒரு பிள்ளைய ஊமையாக மாத்திருது. ஒரு மொபைல் ஒரு பிள்ளைய அறிவு இல்லாதவனா மாற்றி விட்டுருது. எந்த அளவுக்கு அடிக்ஷன் ஆகிக்கிறது பாருங்க ஒரு மொபைல். சாதாரணமாக நம்ம நினைக்கிறோம், நல்லா ஆடி ஓடுற விளையாடுற புள்ள, துரு துருண்டு இருக்கிற புள்ள, நல்லா விளையாடுற பிள்ளைய ஒரு மொபைல் உட்கார வச்சிருதே, எந்த அளவிற்கு பாதிப்பை உண்டாக்குது பாருங்க. அந்த அளவிற்கு ஒரு இடத்தில் ஒரு பிள்ளையை உடிச்சு உட்கார வைக்குதுன்னு சொன்னா அது எந்த அளவுக்கு வீரியமானது பாதிப்பில் என்பதை நம்ம விளங்கணும். சாதாரண நம்ம கொடுத்துட்றோம், ஆனால் அதனால் மிகப்பெரிய ஆபத்துகள் எல்லாம் உருவாகிடும். நல்லா பாதுகாக்கணும். நம்முடைய பிள்ளையை நம்ம பேச்சை கடைசி வரைக்கும் கேட்கவே மாட்டாங்க. நீங்கள் பிள்ளைக்கு செல்லை கொடுத்து கொடுத்து வளருங்க, கடைசியில் உங்கள் பிள்ளை உங்களை மதிக்கவே மாட்டான். ஏன் வளர்த்தது போல் அந்த செல்லில் என்ன நல்லது கெட்டது அந்த பிள்ளைக்கு தெரியுமா?
இன்னைக்கு செல்லில் நம்மளே பார்க்குறோம், ஆபாசம் இல்லாமல் ஒரு 2 செகண்டு கடந்துட முடியுமா? அந்த பிள்ளைங்க பிஞ்சு மனசில் நம்ம ஆபாசத்தை ஊட்டணுமா? அதனால அந்த பிள்ளைங்களுக்கு என்ன தெரியும், நல்லது எது கெட்டது எதுன்னு எப்படி தெரியும்? அதனால கொஞ்சம் பிள்ளைங்க விஷயத்துல கொஞ்சம் கவனம் செலுத்தணும். அது கொடுக்காமையும் பிள்ளை சாப்பிட மாட்டாங்குதே அப்படின்னு நம்ம சொல்கிறோம். அதனால் அதுவெல்லாம் தவிர்க்கப்படணும். நம்மெல்லாம் செல்லை பார்த்தா வளர்ந்தோம். அதனால எந்த அளவிற்கு முடியுமோ செல்ல பிள்ளைங்களிடத்துலேருந்து முதல்ல பறிக்க பார்க்கணும். அவங்களுக்கு கொடுத்து கொடுத்து அவங்கள அடிக்ஷன் ஆக்கிடக்கூடாது. ஆக இந்த லைலத்துல் கத்ருடைய இரவில் இது போன்ற பொது பொதுவான விஷயங்களை நம்ம தெரிஞ்சுக்கிறணும். முக்கியமாக நல்ல ஒரு மனிதனாக மாற கணவனாக இருக்கிறவங்க மனைவியுடைய உணர்வை புரிஞ்சு வாழணும். காரணம், அவங்க எல்லாத்தையும் விட்டுட்டு வந்திருக்கிறாங்க. மனைவியாக இருக்கிறவங்க தன்னுடைய கணவன் தனக்காண்டி இவ்வளோ கஷ்டப்படுறாங்க அப்படின்ட்டு அதை அவங்க விளங்கணும். சின்னவங்களாக இருக்கிறவங்க பெரியவங்களை மதிக்கணும். ஆயிரம் தான் இருந்தாலும் அவங்க பெரியவங்களாயிட்டாங்க, நம்மளை விட எவ்வளோ தொழுதுருப்பாங்க, நம்மளை விட எவ்வளோ அமல் செஞ்சுருப்பாங்க. அதனால அவங்கள பெரியவங்களை மதிக்க கற்றுக்கிறணும். அதே மாதிரி பெரியவங்க சின்ன பிள்ளைங்கள்ட்ட இறக்கம் காட்டணும். சின்ன பிள்ளைண்டா ஓட தான் செய்வான், ஆட தான் செய்வான். சின்ன பிள்ளைண்டா விளையாட தான் செய்யும். ரசூலுல்லாவே தொழுவையில் அவங்களுடைய பேர பிள்ளைய கழுத்தில் தூக்கி வச்சுட்டுலாம் தொழுதுருக்கிறாங்க. ரசூல்லா தொழுவாங்க, சுஜிது போவையில் பிள்ளைங்க ஏறிக்கிறாங்க மேலே. இன்னும் சொல்ல போனால் சின்ன பிள்ளைங்க அழுவுனா ரசூல்லா தொழுவையை சாட்டா முடிச்சுக்கிறாங்க. ஏன் பிள்ளைய கூட்டிகிட்டு வந்தீங்கன்னு கண்டிக்க மாட்டாங்க. தன்னுடைய தொழுகையை சுருக்கிக்கிறாங்களே தவிர கூட்டிக்கிட்டு வந்தவங்களை திட்ட மாட்டாங்க. இன்னைக்கு சின்ன பிள்ளை நம்ம அடித்து விரட்டினோன்னு சொன்னால் நாளை பின்ன அவன் பள்ளியாசை பக்கத்தே ஏற மாட்டான். நம்ம 4 பேர் மட்டும் நின்று தொழுனா பள்ளியாசை போதுமா? அப்போ எதிர்காலம் நம்முடைய காலம் முடிஞ்சிருமே கொஞ்சம் காலத்தில். அடுத்தடுத்த ஜென்ரேஷன் எப்படி உருவாக்குறது? அதனால கிராமப்புறத்தை பொறுத்த வரைக்கும் பொதுவாக நம்ம வரையும் நம்முடைய பேர பிள்ளைய கூட்டிக்கிட்டு வரணும். இந்த புள்ள நம்ம என்ன பண்ணுறோமோ அதை செய்யும். நம்ம செய்தால் விழுந்து அந்த பிள்ளை செய்தால் விழும். அப்பப்போ விளையாண்டுக்கிறோம், அது விளையாட்டுத்தனமான பிள்ளை, அதை கண்டுக்கிற கூடாது. அதனால பெரியவர்கள் சிறியவர்களிடத்தில் கொஞ்சம் அன்பும் காட்ட வேண்டும். அது மாதிரி நல்ல குணங்கள் அண்டை விட்டார் இடத்துல ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, நீ நல்லவனா கெட்டவனாங்கிறதுக்கு விளங்குறதுக்கு உன் வீட்டு பக்கத்துக்காரன் உன்னை நல்லவன் சொன்னா நீ நல்லவன், அவன் கெட்டவன் சொன்னா நீ கெட்டவன்டாங்க. நம்ம பக்கத்து வீட்டுக்காரவங்கள்ட்ட எப்படி நடக்குது? இன்னைக்கு பக்கத்து வீட்டுக்காரவங்கள்ட்ட தான் சண்டை போட்டுக்கிட்டு இருக்கிறோம். அதே மாட்டு மதத்தை சமயர்கள் அவங்களுடைய மனம் புண்படும்படி நம்ம பேசிடக்கூடாது. அல்லாஹ் குர்ஆன்ல அடுத்தவங்களுடைய கடவுளை ஏசாதீன்னு நல்லா சொல்கிறான், அடுத்தவங்களை வற்புறுத்தாதீங்கன்னு நல்லா சொல்கிறான். அது மாதிரியான விஷயங்களிலும் நம்ம ஈடுபடக்கூடாது. முஸ்லீம் என்றாலே நம்முடைய நாவாலும் நம்முடைய சொல்லாலோ செயலாலோ யாரையுமே காயப்படுத்திடக்கூடாது. அடுத்தவங்களை குறை பேசக்கூடாது, அடுத்தவங்களை பற்றி பொறாமைப்படக்கூடாது, அடுத்தவங்களை சந்தேகப்படக்கூடாது. இது மாதிரியான துர்குணங்களை எல்லாம் நீக்கிட்டு நல்ல குணங்களை, ஒருத்தவங்களை பார்த்தாலே முகமலர்ச்சியோட சிரிக்கிறது, நம்மளால முடிஞ்ச ஒரு உதவியை செய்கிறது, நம்மளால முடிஞ்ச ஏதோ ஒரு ஹெல்ப்பை செஞ்சு விடுறது. இவர் மூத்தா போயிட்டாரா, அதுக்கடுத்து நான் என்ன பண்ணுவேன்னு ஒருத்தர் யோசிக்கணும். இவர் மூத்தா போயிட்டாருன்னு நம்மளை பற்றி கவலைப்பட, நம்ம மூத்தா போயில இவன் மூத்தா போயிட்டான்னு நினச்சிடக்கூடாது. நல்லா பாதுகாக்கணும். வாழ போகிறது கொஞ்ச காலம், அதற்கு மத்தியில் எந்தவித சண்டை சச்சரவும் இல்லாமல் தாய் தந்தையை அவர்களுக்குரிய மரியாதையை கொடுத்து, மனைவி மக்கள் அவர்களுக்குரிய கடமையை செய்து, அண்டை வீட்டார்கள் அவர்களுக்குரிய கடமையை செய்து, எல்லா மக்களிடத்திலும் ஒற்றுமையாய் அன்பாய் வாழும் நல்லதொரு நசீவை எல்லாம் இந்த நன்னாளின் பொருட்டால் தந்தல் புரிவானா.